வணக்கம். சாஸ்திரம் கூறும் சில முக்கிய எச்சரிக்கைகள். குளிக்கும்போது நீரில் அலைமோதாமல் குளிக்க வேண்டும். தலைக்கு வைக்கும் தலையணையை காலுக்கு வைக்கக்கூடாது. தலையணை மீது உட்காரவும் கூடாது. நம் நிழல் சாதத்தில் விழும்படி சாப்பிடக்கூடாது. கைவிரலை நீக்கியும் கையை உதறியும் சாப்பிடக்கூடாது. சாப்பிடும்போது உருட்டி சாப்பிடக்கூடாது. எதையும் எச்சில் பண்ணி சாப்பிடக்கூடாது, குடிக்கக்கூடாது. சாப்பிட்டு முடித்ததும் தட்டையோ கையையோ நக்கக்கூடாது. இரவில் அடுப்பில் நெருப்பை மிச்சமின்றி அணைத்து விட வேண்டும். வாய் கொப்பளித்தோ எச்சிலையோ வலது பக்கம் துப்பக்கூடாது. அன்னம், நெய், உப்பு ஆகிய மூன்றையும் கையால் பரிமாறக்கூடாது. தாமிர பாத்திரத்திலும் வெண்கல பாத்திரத்திலும் இளநீரை வைக்கக்கூடாது. ஆமணக்கு இலையிலும் பனை ஓலை கூடையிலும் வைத்த பூ பூஜைக்கு ஆகாது. கடும் வெயில், மயான புகை, தன்னை விட அதிக வயதுள்ள பெண்ணோடு உறவு கொள்ளுதல், தேங்கிய குட்டை நீர், இரவில் தயிரன்னம் சாப்பிடுதல் ஆகியவை ஒரு மனிதனின் ஆயுளை குறைக்கும். இரு கைகளாலும் தண்ணீர் குடிக்கக்கூடாது. இஞ்சி, பாகற்காய், கஞ்சி, கட்டித்தயிர், கீரைகள், நெல்லிக்காய், வெங்காயம் ஆகியவற்றை இரவில் சாப்பிடக்கூடாது. மேலும் தகவல் அறிய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி.